ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். திமுகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்களுடைய அடக்குமுறையை மக்கள்கிட்ட கேள்வி கேட்ட மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய ஆதிக்கத்தை அதிகாரத்தை செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
நேரம் சொல்லிட்டு அதைத்தான் நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
முடியாதுடா, போடா.
முடியாது புடுங்குன்னு.
முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா புடிச்சு சொல்றது?
சொல்றதுக்கு என்ன விஷயம்?
நீ யாரா புடிச்சு சொல்றது?
அவங்கள சொல்றது,
உங்களால கிளீன்
நீ யாரா புடிச்சு?
அவங்கள சொல்றது
நீ யாரா சொல்றது? போடா.
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாது.
ஏய், உனக்கு நேரம் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
டேய் நீ வார்டை
முடியாதுடா,
நீ புடுங்கு,
கிளீனா வச்சுக்க முடியல.
முடியாதுடா.
நீ புடுங்குற போ.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குறுகி வந்து பேசுற?
நீ யாருடா?
உங்க இந்த வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா வெளியே.
பண்ண முடியாது. நீ புடுங்கு.
நீ போ, கொடுக்கு.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி, நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பண்ற.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏன் நான் கத்துவேன். நீ என்ன இருக்கிற? நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து
சேர்றா.
நீ யாரா கேக்குறது?
என்னைய அவங்களே என்ன திட்டுற?
யாரு
நீ யாரா அவ கேட்டுற?
அவங்களே திட்டிட்டு இருக்க?
யாரு?
யார் திட்டுற? நீ யாரு கேக்குறதுக்கு?
நீ ஏன் ஓட்டு போட்டீங்களா?
நீ யார் நீ ஓட்டு போட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
மேட்டுப்பாளையம் நகராட்சி 23வது வார்டு பகுதியில் உள்ள ஒரு காங்கிரஸ் கவுன்சிலரை பார்த்து ஒரு இளைஞர் வந்து கேட்குறாரு, இங்கே வந்து தூய்மை பணியே மேற்கொள்ளவே இல்லை, உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம், நீங்கள் எங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ணல, இங்கே தூய்மை பணியே மேற்கொள்றது கிடையாது, அங்கங்கே குப்பை தேங்கி இருக்கு அப்படின்னு அந்த இளைஞர் வந்து அந்த கவுன்சிலரை செருப்பால் அடிக்காத குறையாக கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காரு. அதற்கு அந்த கவுன்சிலர் வந்து அந்த ஸ்பாட்லேயே அந்த இளைஞரை அந்த கவுன்சிலருடைய கணவர்னு சொல்கிறாங்க, அந்த கவுன்சிலருடைய பெண் கவுன்சிலருடைய கணவர் வந்து அந்த நபர் அந்த கேள்வி கேட்ட இளைஞரை தாக்கி அந்த இளைஞருக்கு கழுத்து எலும்பு உடைந்து விட்டது. கழுத்தில் அந்த பெல்ட் எல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு சீரியஸான இடத்துல அவர் வந்து அட்மிட்டாக இருக்காரு, சீரியஸாக இருக்காரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. அதாவது நம்ம பகுதியில் ஏதாவது அரசியல்வாதிகள் தப்பு செய்தாலோ அவங்க எதுவுமே நல்லது பண்ணல அப்படின்னு கேள்வி கேட்டாலோ அவங்க நம்மளை அசால்ட்டாக தாக்கிடலாம், அவங்க மேலே வழக்குகள் கிடையாது. அதாவது டிடிஎஃப் வாசன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டிடிஎஃப் வாசன் வந்து கார் ஓட்டிட்டு இருக்கிறப்ப, கார் ஓட்டிகிட்டே போகிறப்போ ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கரில் கேட்டு போயிருக்காரு. அதற்கு சுற்றி வளைத்து அத்தனை காவல்துறை அதிகாரிகள் அந்த டிடிஎஃப் வாசனை வந்து கைது பண்ணி அவரை வந்து ஏதோ ஒரு பெரிய தீவிரவாதி டெரரிஸ்ட் மாதிரி அந்த டிடிஎஃப் வாசனை வந்து அரெஸ்ட் பண்ணி போறாங்க. அதே மாதிரி நம்ம சவுக்கு சங்கர் யூடியூப்ல மட்டும் தான் பேசியிருக்காரு, பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசிட்டாருன்னா அவரை வந்து ஏதோ ஒரு, ஆனால் பேசுனது தவறு, ஆனால் அவரை வந்து ஏதோ தீவிரவாதி மாதிரி அத்தனை போலீஸ் வந்து புடைசூழ அவர் வந்து கைது பண்ணிட்டு போறீங்க. கையில் எலும்பு உறைஞ்சிருக்கு, இல்லை கையில் எலும்பு உடைஞ்சிருக்குன்னா காவல்துறை தான் பொறுப்பு, ஏன்னா காவல்துறை தானே கைது பண்ணிட்டு போனாங்க. இது மாதிரி கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு நசுக்கப்படுகிறது, இவர்களை எல்லாம் ஒரு அக்யூஸ்ட் மாதிரி பெரிய ரவுடி மாதிரி சவுக்கு சங்கர் டிடிஎஃப் வாசனை தான் கைது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தட்டி கேட்ட தன்னுடைய ஏரியாவுக்கு எதுவுமே நல்லது பண்ணலையா அப்படின்னு தட்டி கேட்ட ஒரு இளைஞருடைய கழுத்து எலும்பை கவுன்சிலருடைய கணவர் உடைச்சிருக்காரு. ஆனால் இவர் இன்னும் கைது பண்ணவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வருது. ரொம்பவுமே மனவேதனையாக இருக்குது. தமிழ்நாடு எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. கண்டிப்பாக இந்த ஆட்சியே அகற்றப்பட வேண்டும், இராணுவ ஆட்சி கொண்டு வர வேண்டும். அடுத்த தேர்தலில் நம்ம annamalai அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சி கண்டிப்பாக அமைய வேண்டும். தமிழகத்தில் பொற்கால ஆட்சி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.